வளர்த்தேன், துண்டி விட்டு எரிய வச்சேன், உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா.
அதை எந்திர தந்திரனும் மாமா வந்து எந்திர தெலுங்கனும் இந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்தரணும். நான் காற்றாகி மூச்சாகி மாமன் தழுவி கத்துக்கணும்.
சுடுகளை தான் வளர்த்தி தொண்டையில தான் சொருகி மாமன் கிட்ட பேச போற நாள் கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான்.
நான் உனக்காகத்தான் நாள்தோறும் காத்திருந்தேன், உனக்காக காத்திருந்தேன், உனக்காகத்தான்
கூட மனசுக்குள்ளே ஆசை வளர்த்திக்கிட்ட உன்னை பார்க்கதான் மாமா உன்னை
மாமா உன்னை பார்க்கதான்.
முத்தனி நினைப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ? கட்டுவாடி கட்டிக்கு முன்னே முத்தி கொள்ளலாமோ?
எத்தனைடா
முத்தமிட்டால் மோசம் என்ன உண்டாகும்? முத்தமிட்டால் உன் நிலைமை என்ன ஆகும்?
மாமா கிட்ட பேச போற நாள் கணக்கா.
ஊர் தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போனதில்லை உனக்காகத்தான் மாமா உனக்காகத்தான்.
வானவர் துதி பாடும் ஞான திருக்குமாரா, ஞான திருக்குமாரா, ஞான திருக்குமாரா.
வந்தென்னை காரும் ஐயா வடிவேலையா, வரம் தர வேணும் ஐயா.
வந்தனை காருமையா வடிவேலையா.
காய்ந்த காணியானே பழுத்த பழமானே,
அந்த கனியாகி
காய்ந்த காணியானே பழுத்த பழமாகி.
குருநாதருக்கு வெந்நீர் வைத்து கொடுப்பாள், ஆடை எடுத்து கொடுப்பாள், சந்தனம் அரைத்து கொடுப்பாள். அற்புதம் அற்புதமாக பணிவிடை செய்து வருகிறாள். 9 வயது குந்தி இந்த தூர்வாச முனிவருக்கு சிறப்பான பணிவிடை செய்து வருகிறாளாம்.
விளையாட்டுகளை மறந்தவளாக வண்டுகள் போய் மலரின் மீது எச்சில் படுத்தாத முன்னமே அந்த மலர்களை எல்லாம் பறித்து வந்து பூஜை அறையிலே கொண்டு வந்து வைக்கின்றாள் தூர்வாச முனிவருக்கு. ஆடை எடுத்து கொடுக்கிறாள், சந்தனம் அரைத்து கொடுக்கிறாள், வெந்நீர் வைத்து கொடுக்கின்றாள், பணிவிடை செய்து வருகிறாளா இந்த 9 வயது பெண் குந்தி தேவி. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்று சொல்வார்கள். பெண்களுக்கு 7 வகையான பருவம். பெதும்பை பருவத்தை உடைய இந்த குந்தி தேவி சிறப்பான முறையிலே பணிவிடை செய்து வருகிறாள். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அற்புதம் அற்புதமாய் செய்கிறாள். இந்த தூர்வாச முனிவருக்கு பணிவிடை செய்கிறாள். அத்திரி முனிவருக்கும் அனுசுயா தேவிக்கும் பிள்ளையாய் பிறந்த கோபமே மிகு மிகு முனிவராய் விளங்கக்கூடிய இந்த தூர்வாச முனிவருக்கு இந்த 9 வயது பெண் பணிவிடை செய்து வருகிறாள். விடியற் காலை நேரம். தன் விளையாட்டுகளை எல்லாம் மறந்தாள். பந்து விளையாடுவாள், அந்த விளையாட்டை மறந்து விட்டாள். பூப்பந்தாட்டம், பூப்பந்தாட்டம் விளையாட்டுகளை மறந்தவளாக பெண்களுக்கே உரிய விளையாட்டுகள் நொண்டி, நொண்டி ஆட்டம், ஆமா, கஜக்காய் விளையாட்டை மறந்தாள். இப்படியெல்லாம் பல்வேறு விளையாட்டுகளை எல்லாம் மறந்தவளாக இந்த பெண் சிறப்பான முறையிலே பணிவிடை செய்து வருகிறாள். இந்த தூர்வாச முனிவருக்கு மகிழ்ச்சியா ஓராண்டு காலம் பணிவிடை செய்து வருகிறாள். இவளா அற்புதமாக தடாகத்திலே தண்ணீர் கொண்டு வந்து தூய நீரை கொண்டு வந்து வைப்பாளாம். ஆடி பாடி ஆனந்தமாக செல்வாளாம். அலைகடல் மேல் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
அலைகடலும் துரும்பை போல ஆனதே, ஆனந்த வாழ்வு பறிபோனதே. கொண்டு வருகின்றாளே, இவளோ ஒரு மன்னருக்கு என் மகளாக இருக்க வேண்டும் என்று என்னை பார்த்து கேவலமாக நகைப்பார்கள் ராஜா. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை மகனே, உள்ளமில்லை மகனே. அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு
வயல் கொடுக்கும் கொடையூறு
ஃபஸ்ட் தண்ணி கொஞ்சம் பால் மட்டும்
கொடுத்து எங்க கொடுத்த அந்த பால் கூட
4 மாதம்
வச்சிட்டியா? டீ வந்தது குடிக்கவே இல்லை.
எங்கள் பார்த்திபனாம் கண்ணனுக்கோ 4 மாதம்.
அந்த அண்ணனுக்கு டீ எதுனா வேணுமா கேளு.
சுத்தண்ணி.
பார்த்திபனாம் கண்ணனுக்கோ 4 மாதம்.
நடக்கிறாங்க இப்படிதான்.
ஆ
நாணி சிவந்தன,
நாணி சிவந்தன மாதரார் கண்கள்.
நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள். நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம். தினம் கொடுத்து
தேடி சிவந்தது மாவீரன் கண்ணா. ஆ ஆ ஆ
மன்னவர் பொருள்களை கை கொண்டு நீட்டுவார், மற்றவர் பணிந்து கொள்வார். மாமன்னன் கர்ணனோ தன்கரம் நீட்டுவான், மற்றவர் எடுத்து கொள்வார். வலது கை கொடுப்பதை இடது கை அறியாமல் வைத்த
ஆ.
வாழ்கவே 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 என்ன கொடுப்பார்.
சாமி என்ன கொடுப்பான்,
என்ன கொடுப்பான்,
எவை கொடுப்பான்? நாடகம் எத்தனை பிறவி எடுத்தாலும் இந்த உலகத்தில் அத்தனையும் கற்றுணர்ந்தவன் நானே. குற்றமில்லாமல் கல்வியை தந்தேனே, வந்து பணிந்தவரை போற்றி புகழ்ந்தேனே. தானும் நன்னா நன்னத்தான் நன்னா நன்னத்தான் அன்னே.
விழி கிடைக்குமா, அபய கரம் கிடைக்குமா, குருநாதர் சரணத்தில் விடம் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குருநாதர் அருள் இருந்தால். சரணம். குருநாதரே உந்தன் திருவடியை பணிந்தேன். குருநாதரே உந்தன் திருவடியை பணிந்தேன். சரிய கூரை இல்லாமல் சதுர்மாக அருளோ குருநாதரே சரணோ திருவடிக்கு குருநாதரே சரணோ.
அன்புக்குரிய மாணவனே கர்ணா,
ஆசீர்வாதம் செய்ய.